ஓ பாட்டு எப்படா இருக்கு?
ரொம்ப பிரமாதமா இருக்கு.
அந்த நாள் முதல் பிடிச்சுக்கிட்டு இருக்கியா?
பிடிச்சிருக்கேன்.
இந்த நாள் வரை பிடிச்சுக்கிட்டு இருக்கியா?
பிடிச்சிருக்கேன்.
கோலம் மாறவில்லை வான்மதியும். குப்பு குப்பு குப்பு, ஐயா ஐயா
கல்யாணம் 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 கல்யாணம். Break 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 break.
Break
சைக்கிள்
ஓட்ட கத்து கொடுத்த பிரேக் பிடிக்க கத்து கொடுக்கலையே. பிரேக் பிடிச்சா இன்னும் வேகமா போதே.
என் கல்யாணம் சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா ஏன் ஓட்டுற? இல்ல வீட்டுல கத்துக்கணும். இப்படியா ரோட்ல வந்து ஓட்டுறது?
இப்படிதான் தைரியமா சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும்னு சாமி பிள்ளை சொல்லி கொடுத்தாரு.
ஆமா, பெரிய தைரியம். வள்ளி இருந்ததுனால பொழைச்ச. இல்ல அது பாரு, அந்த பள்ளத்துல போய் விழுந்திருப்ப.
நான் விழமாட்டேனே, நீ தான் என்ன கையத்துக்கு காப்பாத்தி விட்டுருவே.
காப்பாத்திருவேன்.
ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் அடிபட்டுச்சாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, இங்க மல்ல கடிச்சு நான் உழுது கிடக்க என்ன கேட்க மாட்டேன். அங்க கேப்ப, இங்க வாடா.
போப்பா.
கால்ல எலும்பு எலும்பு உடைஞ்சிருக்கா பாரு.
ஐயோ.
சங்கடமான சமையலை விட்டு சங்கீதம் பாட போறேன், சங்கீதம் பாட போறேன், சம்சாரம் தேட போறேன்.
சாமி பிள்ளை, சீக்கிரம் வந்து சாப்பாடு போடுங்க.
சீக்கிரம் தான்.
ஆமா ஆமா, நீ போடுறதுக்குள்ள பசியா அடங்கிடும். ம் ம் போறோம் போறோம், சாம்பார் போடுறோம். என்னய்யா இது?
சாம்பாருங்க.
அது தெரியுதுங்க. உரப்பு புளிப்பு காரம் ஒரு மண்ணும் இல்ல.
உப்பு புளி மிளகா இதெல்லாம் சேர்க்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னாருன்னு சொன்னீங்களே.
டாக்டர் சொன்னாருன்னு சொன்னேன், உன்னை சேர்க்க கூடாதுன்னு நான் சொன்னேன். நீ செஞ்சத நீயே தின்னு தொலை.
15 வருஷமா பொண்டாட்டி சமைச்சு போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க. அறிவு கட்டவன் இவன் உடம்பு நல்லா இருக்கணும்னு ஒரு நாளைக்கு உப்பு புளி மிளகாய குறைச்சா சோத்தால அடிச்சுட்டு போறானே. இவன் வேலையை வேணாம், இவன் சம்பளம் வேணாம். இந்தாயா மேனேஜர, நீயும் காப்பியை குடிச்சிட்டு என் மூஞ்சியில காரி துப்பு.
என்ன இன்னைக்கு வழக்கம் போல எரிஞ்சு விழுந்தாரா?
எரிஞ்சு விழுந்தானா? சோத்தை எடுத்து என் மூஞ்சியில அடிக்கிறானா? வேலையை விட்டு போறையா.
சாமி பிள்ளை, இத்தனை வருஷமா இந்த குடும்பத்துக்கு மாடா உழைச்சிட்டு எந்த பலனும் இல்லாம போறேன்னு சொன்னா எப்படி?
அட போயா, இந்த வேலையை எங்க செஞ்சாலும் சம்பளம் கொடுக்க போறான். நான் போகத்தான் போறேன்.
சாமி பிள்ளை, வெளியே போய் வேலை செஞ்சா சம்பளம் தான் கிடைக்கும். இங்கேயே தொடர்ந்து இருந்தா சொத்துலயே பங்கு கிடைக்கும்.
எப்படி முதலாளிங்கிற தடியன் நமக்கு உயிர்ல பங்கு எழுதி வச்சிருக்கானா?
எழுதி வச்சிருக்காரு உயிர்ல. அருமையான திட்டம் ஒண்ணு வச்சிருக்கிறேன், சமயம் வரும்போது சொல்றேன்.
கபடி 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 பள்ளியின் செடுகுடு கபடி செடுகுடு கபடி குடு.
ஏ குப்பு, சரியா ஆட்டுடா. புடி புடி.
கபடி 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 கபடி
ஐயோ ஐயோ, ஏ சோப்லாங்கி, சரியா ஆடுடா.
நீ போடா, நான் வரேன். கபடி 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 செடுகுடு கபடி குடு.
புடி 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 புடி, கால புடி கால புடி.
யோகிடா கையில விடுறா, நல்லா கட்டி போட்டு செத்து போயிடுவேன்.
ஐயோ,
மூச்சு விட்ட கல்யாணம்.
மூச்சு விடாம நல்லா இருக்க நீ சொல்றது. உங்க கூட கபடி விளையாடும் போது மூச்சு விடாம அப்படியே செத்து போயிடணுமோ? போடா அழுகுனி ஆட்டப்பையில. நான் உங்க கூட ஒன்னும் விளையாடல, செம்பத்து கூட விளையாடுக்கிறப்போ.
உப்பு ஒரு ஹிந்தி பாட்டு பாடுற.
சல் சல் மேரே சாத்தி ஹோ மேரே சாத்தி.
இது என்னடா தெலுங்கு பாட்டாட்டம் இருக்கு?
இது ஹிந்தி பாட்டு தான், பாடும்போது அப்படி ஆயிடுச்சு.
என்னப்பா இப்படி குளிர்ல கூட கூப்பிட்டு கழுத்து இருக்கிற, எது கூப்பிட்ட?
உட்கார, பேசாம உட்கார்.
இதுக்கா? சரி.
ஆமா, என்னடா இது வாசனை?
அமிர்தாஞ்சம் உடம்புக்கு நல்லது, தேய்ச்சிக்கிட்டியா?
ஆமா, தினம் உன்னை எஸ்டேட் ஃபேக்டரி எங்கெல்லாம் போய் வேலை கத்துக்க சொன்னேனே, போனியா?
போனேனே. அதான்.
என்னடா சொல்ற?
ஃபேக்டரியா அது? கொட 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 கொடன்னு ஒரே மிஷின் சத்தம். எனக்கு இது சரிப்பட்டு வராது. ஏதாவது கௌரவமான வேலையா இருந்தா கொடு.
ஐயோ, முதலாளியா இருக்கிறதே கௌரவ குறைச்சலா நினைக்கிறானே, இவ்வளவு பெரிய எஸ்டேட்டை எப்படித்தான் நிர்வாகம் பண்ண போறானோ? கையெடு. இப்படிலாம் அசிங்கம் பண்ணக்கூடாது. பாரு, நாளை காலையில ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடியா.
எங்கே? சினிமாவுக்கா?
இல்ல.
கோவிலுக்கா?
இல்ல.
ஃபேக்டரிக்குன்னா நான் வரல, ஏற்கனவே எனக்கு தலைவலி.
அங்கேயும் இல்ல. உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். நல்லா படிச்ச பொண்ணு, சோபான்னு பேரு. அவளை உனக்கு கட்டி வச்சாதான் எனக்கு நிம்மதி. அவதான் இந்த எஸ்டேட்டை நல்லா பாத்துக்குவா.
உனக்கு இந்த கஷ்டம் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் நானே ஒரு பொண்ணு பார்த்துட்டேன்.
யாரு?
உனக்கு தெரியும்.
யாரு?
நம்ம செம்பகம்.
யாரு டிரைவர் பொண்ணா? சீ, மூடு வாய. நம்ம கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன? முட்டாள். சோபா தான் உனக்கு மனைவி. போய் ரெடி ஆயிரு நாளை காலையில.
ஆமா, எனக்கு சோபா நாற்காலி இதெல்லாம் முடிச்சு கல்யாணம் பண்ணி வை. நான் சொல்ற பொண்ணு உனக்கு பிடிக்காதோ என் வழியில விட்டு பாரு, எல்லாம் சரியா. இது வேற இங்க சாமி புள்ள.
சாப்பிடல,
என்ன சாமி புள்ள, எங்க அப்பா எனக்கு பொண்ணு வாக்க கூட்டிட்டு போறேங்கிற.
தைரியமா போயிட்டு வாயேன். இது வரைக்கும் பார்த்தா யாருக்குமே பிடிக்காது, திரும்பி வந்து விடலாம்.
என் கஷ்டம் எல்லாம் அவளுக்கு இது பிடிச்சு போச்சுன்னா?
உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு.
எங்க அப்பா விட மாட்டானே.
சௌரியமா போச்சு, அவனே கட்டிக்க சொல்லு.
என்ன சாமி புள்ள, நீ சும்மா தமாஷே பண்ணிட்டு இருக்க.
சரி, உனக்கு யோசனை சொல்ற, எனக்கு என்ன கொடுப்ப?
பெரியமா ஒரு முத்தம் கொடுக்க.
உனக்கு பிரியம், என் கண்ண என்ன ஆகுறது? சில்லறை என்ன கொடுப்ப?
நீ என்ன, நீ எப்ப ஐடியா ஆட்டாலும் சில்லறையா காட்டுக்கிட்டு இருக்க.
அதுக்கு சொல்லலப்பா, சில்லறைய கொடுத்தீங்கன்னா சந்தோஷத்துல ஒரு நல்ல ஐடியா வரும், உனக்கும் பிரயோஜனப்படும்.
அப்ப சரி, அப்பாவோட பையில இருந்து வழக்கம் போல 10 ரூபா எடுத்து கொடுத்துறேன்.
அற்ப காசு எடுக்கிற எடுக்கிற ஒரு 100 இடம்.
ஐயோ, 100 ரூபாயெல்லாம் எடுத்தா கண்டுபிடிச்சிடாரு, 10 ரூபான்னா தெரியாது.
அதுக்கும் சேர்த்து மொத்தமா யோசனை சொல்லி தர்றேன். பொண்ணு பார்க்க போற இடத்துல நான் சொல்றபடி நட. காதை கொடு.
உள்ள இருக்கு.
எல்லாத்தையும் உள்ள வச்சுக்க, நானே எடுக்கணும், நீ எடுத்து கூட.
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், சொன்னதெல்லாம் கவனம் இருக்குல்ல? என்னது கொஞ்சம் அடக்கிக்கோ.
அது எப்படி அடக்க முடியும்? ஆத்திரத்தை வேணா அடக்கலாம். நான் நீ வேணா நீ பல்லுல அடிக்கிற, நான் போறேன், நீயே பொண்ணு பார்த்து நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
இல்ல இல்ல, கோச்சுக்காத கோச்சுக்காத. அப்புறம் கல்யாணம் பொண்ணு பார்த்துட்டு நாம வீட்டுக்கு திரும்புற வரைக்கும் நீ வா போன்னு என்ன மரியாதை குறைவா எல்லாரும் முன்னாலையும் பேசக்கூடாது. கௌரவமா நடக்கணும்.
அப்ப இந்த வாக்கிங் ஸ்டிக்கு கூட கொடுங்களேன், நான் வச்சுக்கிறேனுங்களே
என்ன என்ன கல்யாணம்? என்ன கல்யாணம்?
கௌரவமா.
சரி, வணக்கம்
வணக்கம். இது என்னோடது.
வணக்கம்.
உட்காரு. மிஸ்டர் சின்னத்தரே, இது வரைக்கும் நம்ம பிசினஸ்ல தான் சம்பந்தப்பட்டிருந்தோம். இனிமே சம்பந்தியாக போறோம். இந்த சம்பந்தத்துல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
கல்யாணம் கல்யாணம் இப்படி வந்து பக்கத்துல உட்கார்.
ஐயோ, அப்ப மாமா நீ நிக்கிறீங்க, நீங்க நிக்கிறீங்களே, இங்க வந்து உட்காருங்களேன்.
அது பையன் கொஞ்சம் ஜோவியல் டைப்.
அது என்ன அவியல்?
உட்கார்.
என்ன முதல் தடவை அவசரம் முடிச்ச மாதிரி ஐயோங்கிற நான் போறேன்.
சாரி, ஏதோ குத்துன மாதிரி இருந்துச்சு. குண்டூசி. சிங்காரம், பலகாரங்களா எடுத்துட்டு வா. எடுத்துக்கங்க, நீங்களும் எடுத்துக்கங்க சார்.
ரொம்ப நல்லா இருக்க. இதெல்லாம் நீங்க பண்ணதா?
இல்ல, என் மகன் செஞ்சுச்சு.
மொத்தமே இவ்வளவுதான் இருக்கா?
இன்னும் இருக்கு.
என்ன குட்டி குட்டி முட்டை ஒரே அடிக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க மாமா.
இதெல்லாம் சாப்பிடுங்க, இன்னும் கொண்டு வர சொல்றேன்.
இதுவும் நல்லா இருக்கு. கொஞ்சம் சின்ன கார பாம்பு மாதிரி மிச்சர் காரமா இருக்கா?
அது ஒண்ணும் இல்ல, அது என் ஒரே பையன், 50 லட்சத்துக்கு மேல சொத்து தேரும். கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன்.
அதனால என்ன, பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னடா அது?
ஏப்பா மாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன மாப்பிள்ள?
ஐயோ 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 ஐயோ,
பெரியவங்க கிட்ட இப்படி எல்லாம் விளையாடக்கூடாது.
பரவாயில்ல பரவாயில்ல
பரவாயில்ல.
நீங்க பொண்ணை வர சொல்லுங்க. சோபா, சோபா.
நமஸ்காரம் பண்ணிக்கமா.
Hello, hi.
பொண்ணு சொல்லுங்க.
இதுதான் பொண்ணு.
ஆமா, டெல்லி அருவ மாதிரி வருது.
You idiot nonsense.
நீ என்ன இங்கிலீஷ்ல இருக்கிற? எனக்கு தான் இங்கிலீஷ் தெரியும், நீ தான் இடியட்டு நான்சென்ஸ்.
சின்னதரே, உங்க மகன் இப்படி ஒரு லூசா இருப்பான்னு நினைக்கவே இல்லை.
என்ன நீ முட்டாய் கொடுத்துட்டா என்ன பேசலாமா? நீ தான் லூசு, உன் டெல்லி அருமா லூசு, உங்க அப்பா லூசு, பாட்டா லூசு. உப்பு விட்டு சொல்லி என்ன பண்றது தெரியுமா?
என்னால பொறுக்க முடியல.
என்னாலே பொறுக்க முடியல. நீங்க வா பாப்பா, வாங்க. டெல்லி வரேன்.